Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டு மக்களுடைய அன்றாட அத்தியாவசிய தேவைக்கான பொருட்கள் ஏற்கனவே உயர்ந்திருக்கிற நிலையில இப்ப கூடுதலா மின் கட்டணமும் உயர்ந்திருக்கு. அதாவது தொழிற்சாலை, வீடுகள்னு அடுக்குமாடி குடியிருப்புன்னு எல்லா இடத்துலயுமே நாலு புள்ளி எட்டு மூணு சதவீதம் மின் கட்டணம் உயர்த்திருக்கிறாங்க. இந்த மின் கட்டணம் அன்றாட கூலி வேலைக்கு போறவங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவு பாதிச்சிருக்குங்கிறத கோவையில இருக்கிற மக்கள்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க போலாம்.
இந்த மின் கட்டண உயர்வு வந்து எங்களுக்கு மட்டும் இல்லை, பொதுவாக எல்லாத்தையுமே பாதிக்கும்.
எல்லாருக்குமே கஷ்டம் தான் சார். இது மின் கட்டண உயர்வுனால ஆல்ரெடி வியாபாரம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்.
ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா இந்த மாதம் கட்டுறது.
என்னோட கருத்து என்னன்னா, இது ஓவர், ரொம்ப ஓவர்.
வெயில் மழையில நனைஞ்சு ஏதோ வீட்டுக்கு நம்ம வகுறு கலந்து போக கரண்ட் பில்லுக்கு எல்லாம் கட்டுறக்குதான்.
அது சாமானிய என்னங்க, எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு அண்ணன் நாடு உழைச்சி சம்பாதிக்கிறவங்களுக்கு பாதிப்பு ஏற்படும்.
இல்லை, பழைய மாதிரி வந்து சீமனை விளக்கு வச்சு தான் போகிறோம்.
இந்த மின் கட்டணம் வந்து உயர்வு பண்ணியிருக்காங்களே, இது சாமானிய மக்கள் எந்த அளவு பாதிக்கும்?
இல்லை, ரொம்ப மிகப்பெரிய பாதிப்பு தான். இப்போ வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃபு, அரசு ஊழியர்கள் பிரச்சனை இல்லை. மாதம் மாதம் அவங்க இஎம்ஐல இருந்து பிடிச்சிக்குவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எங்களை மாதிரி ஆட்டோ ஓட்டுநர் ஒரு நாளைக்கு நூறுரூவா ஓட்டுனா தான் வாடகை, அது இல்லைன்னா இல்லை தான். இல்லை, பழைய மாதிரி வந்து சீமனை விளக்கு வச்சு தான் போகிறோம்.
நாங்கள் வந்து அன்னாட கூலிக்காரர் தான். இந்த மின் கட்டண உயர்வு வந்து எங்களுக்கு மட்டும் இல்லை, பொதுவாக எல்லாத்தையுமே பாதிக்கும்.
எல்லாருக்குமே கஷ்டம் தான் சார். இது மின் கட்டண உயர்வுனால ஆல்ரெடி வியாபாரம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இப்போ இது மின் கட்டணம் அதிகமாக படுத்துறது எல்லா மக்களுக்கும், சாமானிய மக்கள் ரொம்ப கஷ்டப்படுவாங்க சார்.
எத்தனை பாயிண்ட் ஓடுற ஓடுச்சுன்னா கரண்ட் பில்லே கிடையாதுன்னாங்க. இப்போ ஒரு யூனிட் அதிகமாக இருந்தாலும் கரண்ட் பில்லு பூராமே கட்டுவாங்க.
கடுமையாக அது சொல்லாமலாம் ஏற்றுனாங்கன்னா என்ன செய்யுது? இப்போ இந்த வருஷம் இந்த மாதம் நான் இரநூத்தம்பது ரூபா கட்டியிருப்போம். அடுத்த வருஷம் மாதம் பார்த்தீங்கன்னா எழுநூத்தம்பது ரூபா கட்டியிருப்போம். அப்படிங்கும் போது அந்த டயத்தில் நம்ம என்ன ஏதுன்னு நம்ம இன்கொயரி பண்ணலாமா அப்படின்னா நம்ம எல்லாரும் பாதிக்கப்படுறோம். அதெல்லாம் அது எல்லா விஷயத்துல பாதிக்கப்படுறோம். மக்கள் பாதிக்க தான் பண்ணுவாங்க செய்வாங்க மின்சாரத்தில்.
அது ரொம்ப கஷ்டம்தாங்கண்ணா. நம்மள மாதிரி ஆளுகள்ல இப்போ அறுநூறுவா தானே இருந்தது. அறுநூறுவா நானூறுரூவாய்க்குள்ளே தான் இருக்கும். இப்போ ஆயிரம் ரூபா வந்திருக்குங்க இந்த டைம். அது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குங்க.
என்னோட கருத்து என்னன்னா, இது ஓவர், ரொம்ப ஓவர். இப்படியே ஏற்றிக்கிட்டே இருந்தாங்கன்னா மக்கள், த நடுத்தர மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஷோ மாதிரி ஆட்சியை நடத்திக்கிட்டு அப்படியே ஏழைகளை வயிற்றுல அடிச்சுக்கிட்டு இப்படியே பண்ணிட்டு.
வெயில் மழையில நனைஞ்சு ஏதோ வீட்டுக்கு நம்ம வகுறு கலந்து போக கரண்ட் பில்லுக்கு எல்லாம் கட்டுறக்குதான். ஒரு இரநூறு முந்நூறு கிடைக்குமுங்க. அவங்களுக்கெல்லாம் கட்டினது போக, இப்போ நாங்கள் சரக்கு வாங்குறோம் இல்லைங்க, அவங்களுக்கெல்லாம் கட்டினது போக முந்நூறு இரநூறு கிடைக்கும்.
அது சாமானிய என்னங்க, எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு அண்ணன் நாடு உழைச்சி சம்பாதிக்கிறவங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். அரசு ஊழியர்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு அதனால பாதிப்பு கிடையாது. ஏன்னா அவங்க அடுத்தவங்க ஜோப்பில் கையை விட்டு காசு எடுக்கிறவங்க. நாங்கள் உழைச்சி எங்கள் வருமானத்தில் தான் செய்யணும். அதனால எங்களுக்கு நிச்சயமாக அது பாதிப்பு தான்.
அன் ஒரு நாளைக்கு உழைச்சு நீங்க வீட்டுக்கு போய் கொடுக்கறதுல செலவுகள்லாம் போய் எவ்வளோண்ணா உங்களுக்கு வருமானம்?
கையில் நிற்கவே நிற்காதுண்ணா, ஒன்றுமே நிற்காது. ஒரு நல்ல வாடகை வந்து அந்த முகூர்த்த டைம் நல்ல வாடகை வந்து ஒரு நாள் ஐநூறுரூவா, ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா வரும். இப்போ இந்த ஓலா ஊப்பர் இதெல்லாம் வந்தனால வாடகை இல்லை. ஸ்கூல் வாடகை எடுக்கிறவங்க தங்கிக்கலாம், மாதம் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் வரும். எங்களுக்கு அப்படி இல்லை, காலையில் போட்ட வாடகை போட்டு ஒரு இரநூறுவா தான் ஓட்டினேன், அதில் டீசல் நூறுரூவாய்க்கு போயிடும், வண்டி டியூ நூறுரூவா, வீட்டுக்கு டெய்லி இரநூறுவா வேணும். இது போக இபி பில்லு, வீட்டு வாடகை, இவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஹாஸ்பிட்டல் செலவு இவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஆனால் இது வந்து ரொம்ப இதுதானா, ஏற்றுறது தப்பு தான்.
ஆல்ரெடி இருக்கிற பிஸ்னஸ் எல்லாம் ரொம்ப டல்லாக இருக்கு. இது சாமானிய மக்களுக்கு ரொம்ப அடிதான் சார். குறைச்சா நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறோம்.
நமக்கெல்லாம் அது பத்து ரூபா ஜாஸ்தி கேட்டால் கூட தர மாட்டேங்கிற அப்படிங்க. இல்லை இல்லை, பொதுவாக சொல்கிறேங்க. எதா இருந்தாலும் அந்த விலைவாசிங்கும் போது அந்த நானூறுரூவாங்கும் போது நம்ம எதுலேருந்து எடுக்கணும்? தொழில் பண்ணுற இதுலேருந்து தான் எடுக்க வேண்டியதாக இருக்குது. அது கஷ்டமாக இருக்கு இல்லைங்க.
வட்டிக்கு வாங்கி அங்கே வாங்கி இங்கே வாங்கி போட்டு வாழ்க்கையை ஓட்ட வேண்டியதாக இருக்கு.
ஆனா உங்களுடைய வருமானம்னா எவ்வளோண்ணா இருக்கு இப்போ ஒரு வ-
என்ற ஒரு என்ற வருமானம் மாதம் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா இருக்கு. மின் கட்டணம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் எட்டுநூறுரூவா வந்துருக்கு போன மாதம் எட்டுநூறுரூவா. நீ இந்த வர்ற மாதம் கட்டணம் எத்தனை எவ்வளோ வருதுன்னு தெரியல. அப்புறம் இந்த இன்னொரு மாசத்துல வந்து ஆறுநூறுவா வந்துருச்சு. அது நாங்கள் எவ்வளோ சிக்கனம் பண்ணாலும் சேர்த்தான் போயிட்டு இருக்கு.
போன மாதம் ஒரு நூற்றம்பது ரூபா கட்டிருந்துங்க. கொஞ்சம் கம்மியாக நாங்கள் ஓட்டிகிட்டு இருக்க முடியும். இந்த மாதம் எத்தனை வரும்னு தெரியல. மாதம் கட்டிட்டு வர சொல்லணும்.
பன்னெண்டு ரூபாய்க்கு தேங்காய் வாங்குறோம். மழை நனைஞ்சு போச்சு, வர்றவங்க அழுகி போயிருமோங்கிறது நாங்கள் பத்து ரூபாய்க்கு விற்கிறோம். நாங்கள் வட்டிக்கு வாங்கி, ஆனால் எங்களுக்கு பேங்கில் லோன் கிடையாது, கவர்மெண்ட் எந்த விதமான சலுகையும் கொடுக்கறதில்ல.
சாமானிய மக்களுக்கு ஒரு யூனிட்டுக்கு ரெண்டு யூனிட்டுக்கு நானூறு யூனிட் ஐநூறு யூனிட்டுங்கிறாங்க. இதுக்கு என்னன்னா பொதுவான இது ஒரு யூனிட்டுக்கு ஒரு இவ்வளோதான் ஒரு மதிப்பு இருந்ததுன்னா ஒரு நல்லா இருக்கும்.
இப்போ இது ஏற்றுனா வேற எதாவது ஏற்றுவாங்க. எல்லாமே அப்படி தான் இருக்குது. அதுக்கு ரொம்ப சிரமமாக தான் இருக்குங்க.
இதனால உட அண்ணன் நாள் உழைச்சி சம்பாதிக்கிறாங்க. நிரந்தர வருமானம் இல்லாதவங்களுக்கு ரொம்ப பாதிப்பு தான்.